நாக சம்மந்தப்பட்ட விஷயன்றது விளையாட்டு கிடையாது. நான் ஏற்கனவே உங்களுக்கு நாகதோஷம் யாருக்கு வரும் அப்படின்ற பதிவு, யாதெல்லாம் நாகதோஷத்துக்கான காரணம், வெறும் பாம்பு அடிக்கிறது மட்டும்தான் நாகதோஷமா என்று நம்ம மகா பாதகங்கள் என்னென்னா பண்ணால் நாகதோஷமாக பிறக்கிறாங்க அப்படின்றதுக்கான பதிவுகள் திரிசூலம் டிவியில் இருக்கும், ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில் இருக்கும். அப்போது நாகமான்றதே வந்து ஒரு பெரிய விஷயம். இதில் இந்த பத்தினி தெய்வம் தான் நாகமாக மாறுவது உண்டு, மனநாகமாக உலாவி வருவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோ அங்காள பரமேஸ்வரி போன்ற தெய்வங்கள்னால் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னாலும் இந்த நாகரூபத்தில் வருவாங்க. நீங்கள் திடீர்னு பார்த்துட்டே இருப்பீங்க. வழக்கமாக போகிற விஷ நாகங்கள்னால் இருக்கும்ல, நீங்கள் கலர்ஸ் டிவிலலாம் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி கெட்ட நாகங்கள் நிறைய இருக்குது. அது உங்களுக்கு கண்ணிலேயே தடிப்பட்டுட்டு போகும். நீங்கள் வந்து துரத்தின்னு போய் கூட அடிச்சுட்டே போகலாம். ஆனால் தெய்வ சம்மந்தப்பட்ட நாகம் இருக்குன்னு இப்படின்றதுக்குள்ளே உங்கள் கண்ணை விட்டு மறைஞ்சிரும். அது எப்படி மறையுன்னே தெரியாது. பார்த்துட்டே இருப்பீங்க, ஆனால் ஒரு நிமிஷத்தில் அது காண போகும். அதே மாதிரி கனவு கண்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் பக்கத்துலேயே அவங்க கனவுல வந்துட்டு போயிருப்பாங்க. ஒரு முறை எனக்கு பெரிய ஒரு நாக சம்மந்தம் என்னை கட்டு போடும்போது நாகத்தோடு சேர்ந்த விஷயங்கள் கட்ட போட்டாச்சு. ஒரு பரிகாரம் செய்கிற அம்மா வராங்க, செஞ்சு கொடுத்துட்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலங்காத்தால விளக்கேற்றி கோலம் போடும்போது ஆரணி பக்கத்தில் இருக்காங்க, கிராமத்தில் தெளித்து போடும்போது தண்ணி தெளிக்கிற நேரத்தில் கிடுகிடுன்னு தூக்கம் வரா மாதிரி வந்து தான் அப்படியே சாணத்தோடு அப்படியே போட்டுட்டு அந்த கட்டில் அப்படியே திண்ணையில் சாஞ்சிருக்காங்க. அந்த ஒரு நிமிஷம் அவங்க சொன்னால், அம்மா அம்மா எவ்வளோ பெரிய நாகமாக பார்த்தேன், உனக்காக வந்ததை பார்த்தேன். கிட்டத்தட்ட உக்காந்துட்டு இப்படி நிற்கும் போதே ஒரு 4 அடி இருக்காங்க அந்த அம்மா. நீ ஏன் ஒழுங்காக போய் அங்கே செஞ்சு கொடுத்துட்டு வரல, என் பரிகாரத்தை ஏன் ஒழுங்காக செய்யலை, லக்ஷ்மி வீட்டில் போயிட்டு அவசரமாக செஞ்சுட்டு வந்துட்டேன், இந்த எல்லையில் வந்து எனக்கு திருப்பி செய்யுன்னு சொன்னாங்க அப்படின்னு எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். கண்ணெதிர்க்க பார்த்த மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க அவங்கன்னா. அவங்க தெய்வ அதீத தெய்வ பக்தி உள்ளவங்க அந்த அம்மா. எதுக்கு சொல்ல வர, நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க. மனநாகமாக இருந்து தெய்வ நாகமாக இருந்தால் பார்த்துட்டே இருப்பாங்க. சில பேர் கண்ணுக்கு மட்டும் தான் தெரிவாங்க, திடீர்னு காணாம போயிடுவாங்க. நீங்கள் அடுத்தவங்க கூட்டு காட்டுறதுக்குள்ளே காணாம போயிடுவாங்க. சில பேர் வந்து நிறமாச கர்ப்பிணியாக இருக்கும்போது வந்து காட்சி கொடுப்பாங்க. எங்கள் அம்மானா எங்கள் அக்காவை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த வாழை மரத்துக்கு கீழே அந்த நாகம் வந்து குட்டியூண்டு நாகம், சின்ன நாகம், முருகன் மேலே பக்கத்தில் இருக்க நாகம் மாதிரி இருந்தது. டேப் சவுண்டுக்கு அது வந்து ஆடிட்டுருக்கு, வாழை மரத்தில் தண்ணி கொட்டிகிட்டே இருக்குது அந்த சத்தத்தில். அப்போ பார்த்துட்டு அந்த நாகத்தை பார்த்த அடுத்த நிமிஷம் எங்கள் அம்மா முருகன் வந்துட்டார். உடனே அக்காவை கிடுகிடுன்னு கூட்டிகிட்டு போயிட்டு ஆந்திர மகிழ சபாவில் போய் அட்மிட் பண்ணாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் பெண் குழந்தை பிறந்தது. அந்த பொண்ணுக்கு முதல் பேரே நாகலட்சுமின்னு வச்சாங்க.
எதற்குன்னா எங்கள் வீட்டில் வந்து அந்த ஐதீகம் உண்டு. இப்போ எத்தனையோ ஒரு நான் எனக்கு யூஎஸில் அந்த மகள் பேரே நாகலக்ஷ்மி. கரூரில் திருச்சியில் கல்யாணம் பண்ணிவிட்டு கரூரில் போயிட்டு அவங்க பிரசவம் அம்மா வீட்டில். திருச்சிலையும் அந்த நாகம் தெரிஞ்சு தான். கரூரில் பிரசவித்துட்டு தொட்டிலில் போடச்சே கரெக்டாக ஜன்னலில் வந்து நாகம் தெரிஞ்சுதான் பேர் வைக்கிற அன்றைக்கி. அதுக்கப்புறம் நாகம் காணாமல் போயிடுச்சுன்னு அந்த பொண்ணுக்கு நாகம் லக்ஷ்மின்னே பேர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அதீத விஷயங்கள், நாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த நாக தெய்வ பூஜை வழிபாடு பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும், அந்த குடும்பத்தில் தெரியும். தெய்வமே மனநாகமாக வர தெய்வம் எல்லாம் திடீர்னு வருவாங்க, புஸ்ஸுன்னு காணாமல் போயிடுவாங்க, எங்கன்னே தெரியாது. திடீர்னு வருவாங்க, மண்ணுக்குள்ளேயே அப்படியே புதஞ்சு போயிடுவாங்க, எங்கே போவாங்கன்னு தெரியாது. அப்போது மண்ணுக்குள்ளே அப்படியே உள்ளே போய் மண்ணோட மண்ணாக மாறிடுவாங்க, அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது தான் நாகம். ஏன்னா நாகம்னாலே நாகலோகத்து கீழே, பூமிக்கு கீழே இருக்கிறது தான் நாகலோகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பள்ளி கொண்ட பரமனின் அப்படின்னு பார்த்துருக்கோம். வைகுண்ட வாசனாக இருக்கின்ற ஸ்ரீரங்கநாதர் பாருங்க, ஆதிசேஷன்ற அந்த நாகத்தின் மேலே தான் படுத்திருப்பார். எங்கே? பார்க்கடலில். அந்த பார்க்கடலில் ஆதிசேஷன்ற நாகத்தில் தான் அவர் உறங்கி கொண்டு இருப்பார். ராம அவதாரத்தில் ராமர் லக்ஷ்மணன்றது, லக்ஷ்மணன் அவதாரமே என்ன? ஆதிசேஷன் தான். ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும் போதும் அந்த ஆதிசேஷன் அம்சமானது வந்து ஒவ்வொருத்தர் அவதாரத்துலேயும் தொடரும் அப்படி சொல்லுவாங்க. இதே இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ராமானுஜரை பற்றி சொல்லும் போதும் ஆதிசேஷனோட அம்சம் சொல்லுவாங்க. அவரோட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவாதிரை. இதை பற்றி ஒரு சிறப்பு அம்சமும் நிறைய இருக்குது. ராமானுஜரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம்னா அவ்வளோ பெரிய சிறப்பான அம்சம் அது. இன்றைக்கு நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு செயல்பாடு நிறைவேறணும்னா ஸ்ரீ ராமானுஜர் அவர் மூலமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் ரங்கநாதர் செவிசாய்ப்பார்ன்றது ஒரு ஐதீகம். இன்றைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு ஸ்ரீ ராமானுஜரை போய் நீங்கள் சேவிச்சிங்கன்னா அந்த தீபாரதனை காட்டும்போது அங்கே ஜீவ சமாதி மாதிரி அவருடைய கால் பாதத்தை காட்டும்போது ஒரு தத்ரூபமாக ஒரு மானுடருக்கு உண்டான அந்த நகம், அந்த நரம்புகளோடு கூடிய அந்த நகம் அமைப்பு வந்து அந்த சேவிக்கும் போது உங்களுக்கு தெரியும், அந்த தீபாரதனை தெரியும். அது திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு மட்டும்தான் அந்த காட்சியை நம்ம காண முடியும். இந்த ஒரு சிறப்பம்சம் வந்து ராமானுஜருக்கு உண்டு. அப்போது ஆதிசேஷன் அம்சமாக இந்த கலியுகத்தில் யார்? லக்ஷ்மணன் அவதாரமாக ரங்கநாதரோட ஸ்ரீ ராமானுஜர். பள்ளி கொண்ட அந்த பார்க்கடலில் பள்ளி கொண்ட ரங்கநாதர் எங்கே இருக்கார்? அந்த நாகத்தின் மேலே தான். அதான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கருமாரியம்மனாக இருக்கட்டும், சமயபுரம் மாரியம்மனாக இருக்கட்டும், எந்த மாரியம்மனாக இருந்தாலும் அண்ணன் நாராயணன் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. என்னுடைய யூடியூப்பில் ட்ரிசூலம் டிவியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயில் செங்கல்பட்டு. அந்த கோயிலில் இருக்க விஷயத்துக்காக, கோயில் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்காக என்னை அங்கே உட்கார வச்சு அருள்வாக்க வர வச்சாங்க.
உடுக்க அடித்து பம்படிச்சு அருள்வாக்கு வரும்போது அவங்க வந்து கோவிந்தா கோவிந்தான்னு தான் கூப்பிட்டாங்க. அவங்க கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் என் உடம்புலையே வராகி அம்மா வந்து பேச ஆரம்பித்தாங்க. முத முதல்ல வராகி அம்மா வந்து பேசினது என் உடலில் செங்கல்பட்டு மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயிலில் தான். அந்த ரொம்ப அழகாக இருக்கும் அந்த எபிசோடு, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா யதார்த்தமாக நடந்தது. அந்த கோயிலில் இருக்கவங்களே என்னை கூப்பிட்டு உக்காத்தி வச்சு அந்த கோயிலை பல பேர் உடம்புல வரவழைக்கணும்னு நினச்சேன். எப்போதுமே என்னோட பேசும்போது என் உடம்பு மிக சிலுத்தா உங்களுக்கும் சிலுக்கும். அப்போ உங்கள் உடம்புலேருந்து அம்மன் வந்து பேசுவாங்க. இதுதான் நடக்கும். சாமானியர்களுக்கும் கடவுளை காட்டுவேன்றதான் சமயபுரத்தை எனக்கு வழிகாட்டிகிட்டு இருக்காங்க வராகி அம்மா துணையோட. அதே மாதிரி அங்கே பலருக்கு நான் அந்த கோயிலை சேர்ந்தவங்க உடம்புலேயே வரவழைக்க முயற்சி செய்தேன். ஆனால் கடைசியில் என் உடம்புல தான் வராகி அம்மா வந்து பேசினாங்க. அப்போது கூப்பிடும்போதே நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னதுக்கப்புறம் தான் வரும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் செல்லியம்மன் தீ மிதிக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அங்கே நாகத்தம்மா சேர்ந்தவங்க உடம்புல சாமி வரும்பொழுது அந்த தீ மிதி முடிச்சுட்டு வெளில வர வரைக்கும் ஒருத்தங்க உடம்புல அம்மா வந்து உட்காந்துட்டு அரக்கோணம் செல்லியம்மன் கோயிலில் அந்த நாகத்தம்மா தீ மிதி போகும்போது யாரோ உடம்புல வந்து உட்காந்துருவாங்க. தீ மிதித்து முடிக்கிற வரைக்கும் அந்த அம்மா கோவிந்தா கோவிந்தா அண்ணா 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 அண்ணான்னு அந்த அம்மா கத்துவாங்க பாருங்க. அந்த நாகத்தம்மா அப்படி குரல் கொடுத்துட்டே இருப்பாங்க. தீ மிதித்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க அந்த அம்மாவுக்கு வந்து அந்த அமைப்பே அடங்கும். எதற்கு என்னென்னா அந்த ஊர் எல்லா மக்களை வந்து காப்பாற்றணும் அந்த நாகாத்தம்மன் அந்த படவேட்டம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட அவங்கள பார்த்துருக்கலாம் நீங்கள். அப்போ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு தான் அந்த நாகாத்தம்மன் வந்தாலே கூப்பிடுவாங்க. அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. எனக்கு இன்னும் அந்த காதில் ஒலிக்கின்றது அந்த கேசவா மாதவா முகுந்தான்னு சொல்கிற மாதிரி தான் அந்த சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு என்னோடய எபிசோடில் வரா மாதிரி தான். எதற்காக என்று சொன்னால் அந்த பாற்கடல் பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த வைகுந்தன் எப்படி ஆதிசேஷன் அவருடைய நாகத்தோட படுக்கிற மாதிரி தான் பூமிக்கு கீழே தான் அந்த நாகலோகம் இருக்கின்றது. அதே போல தான் அந்த நாகலோகத்துக்கு கீழே தான் அந்த சொல்வாங்கள்ல பூமி கீழே பொக்கிஷங்கள் புதஞ்சிருக்கு. அந்த பொக்கிஷத்தை காக்கிறது யார் அப்படின்னா பெரிய நாகம். சினிமா படத்துலனா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய நாகம் வந்து அந்த வீட்டை மனையை காத்துட்ருக்கோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பொக்கிஷத்தை காவலறை பூமிக்கு கீழே இருக்கின்ற பாதாள லோகத்தை காவல் காக்கிறது அதுதான். இப்போ நீங்கள் வந்து பூமிக்கு இடையில புதையல் எடுக்குனா கூட அங்கங்கே எல்லா தெய்வங்களை கட்டு போட்டுட்டு அதை உள்ளே நுழையும் போது அந்த நாகாத்தம்மனுக்கு பூஜை பண்ணாதான் அது அமைப்பே நகருமே. அது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை வந்து வாழ்க்கையில் அனுபவித்து பரம்பரையாக உங்கள் கிராமத்தில் இருக்கவங்க பெரியோர்கள் முன்னோர்களை கேட்டால் தான் இதோட உண்மைத்தன்மை வந்து புரியும். இதை நான் பலரும் கேட்டு நானும் உணர்ந்து நடந்த விஷயங்கள். அதனால் தெய்வம்ன்றது நாக விஷயம்ன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
அதனால தான் உலகம் முழுக்க எதற்காக இதை ஆரம்பிக்கிறேன் முதலும் இருந்து இப்போ வரேன் அப்படின்னா, பூமியோட எல்லைக்கு எல்லாருமே ஒன்று தான். நடுவில் கடல் பரப்பு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சுனாமி மாதிரி வந்து கடற்கோள் வந்து எப்படி முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்க காலத்துலனா ஒவ்வொரு மதுரை, பூம்புகார் அந்த மாதிரினா ஒவ்வொரு நகரம் வந்து எப்படி அழிந்து கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் பிரிஞ்சதோ, கடற்கோள் வந்து தான் உலகமே பூமி கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சது. அது வரைக்கும் முழுக்க பூமி முழுக்க ஒன்றா தான் இருந்தது. அதே மாதிரி தான் நம்ம உலகம் தனித்தனியாக நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியான்னு 5 வகை கண்டம், 6 கண்டமாக நாம் பிரிஞ்சிருந்தாலும் கூட எல்லாத்துக்குமே அதீதமாக இருக்கிற தொடர்புடையவங்க யாருன்னா நாகாத்தம்மா தான். இன்றைக்கும் உலகத்தில் எல்லா நாடுகள்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த நாக சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியானா அவ்வளோ நாக சம்மந்தப்பட்ட தெய்வ பூஜைகள்லாம் இருந்திருக்கு. நானும் ப்ரெடிக்ஷன் பண்ணும்போதும் இந்தோனேஷியா ட்ராவல் அந்த பண்ணும்போது அவங்க உடம்புல நாகமாக பேசினதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். உலகம் முழுக்க நாக சம்மந்தப்பட்ட பூஜைகள் எங்கே தேடினாலும் கிடைக்கும். எங்கே இருந்தாலும் புத்துல அந்த அம்மனோட வழிபாடு இருக்கும். எல்லா புத்தும் நாகதெய்வத்தோட புத்தாகாது, எல்லா நாகமும் தெய்வமாகிடாது. அந்த புத்துக்கான அமைப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து தினமும் வழிபட ஆரம்பித்தாலே அவங்க பாட்டு அமைதியாக இருப்பாங்க. நீங்கள் அந்த புத்துக்கிட்ட போய் வழிபட்ட எங்கெங்கன்னா புத்துக்கு தெய்வமாக மாறும் அப்படின்னா, நீங்கள் வழி போக்க நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த புத்து வழியாக யாருடைய உடம்புலையா வந்து அந்த நாகம்மா பூருவாங்க. புகுந்து நான் இங்கே நாகாத்தம்மா உட்காந்துருக்கேன், என்னை இங்கே வழிபட ஆரம்பிங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய வயல் வரப்பில் அவங்களோட கொல்லையில் இது மாதிரிலாம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட இடம்தான் இந்த ஒவ்வொரு கோயிலாக மாறுது, இந்த புத்து கோயிலாக மாறுகிறது. இந்த இடமும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்க இந்த புத்து கோயிலும். இப்போ என்ன கேள்விக்கான பதில் அப்படின்னா, இந்த புத்து கோயில் நாகாத்தம்மனுக்குள்ளே வழிபட போகிறோம். புத்துன்னு வழிபாடுனாலே அந்த சுயம்பாக வந்து புத்துக்கள் உருவாகி அந்த மண்ணில் வருது. அந்த புத்து மண்ணுக்கு ஏன் சிறப்பு அப்படின்னா, இந்த நாகம்மா அந்த மணலில் தவழ்ந்து போயிட்டு ஏறி உட்காந்து விளையாடிட்டு வர இடம். அப்போ நாகம் உள்ளே வந்து தவழ்ந்து போயிட்டு தெய்வ நாகம் சுற்றி வருதுன்னு சொன்னால் அந்த மண்ணுக்கு என்ன அமைப்பு இருக்கும்? சகல தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணுகின்ற அந்த அமைப்பு வந்து இந்த புத்து மண்ணுக்கு உண்டு. பில்லி, சூன்யம், மந்திரம், மாந்திரிகம், செய்வினை போன்ற கண் திருஷ்டி, அதை மாதிரினா, ஏன்னா கண்ணு பாருங்களேன், அந்த நீங்கள் பார்த்துருக்கலாம், நாகமே அந்த கண்ணுக்கு கண்ணு நீங்கள் நேருக்கு நேராக பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹிப்னாட்டிசம் அது தெரியும் உங்களுக்கு, அந்த நாகம். அதனால தான் நீங்கள் வந்து அந்த நாகத்தை பிடிக்கிற அந்த ஜாதியினர்னால் பார்த்தீங்கன்னா அப்படின்னா, அந்த இன மக்கள் வந்து கண்ணுக்கு கண்ணாக பேசி தான், நாகத்தோட பேசி தான், அந்த ஹிப்னாட்டிசம் மூலமாக தான் நாகத்தை வந்து அமைதிப்படுத்துவாங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த கையில் அந்த வருடல் மூலமாக அதை தன்னோட வசத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்த இருளர்கள் அவங்களுக்கு தெரியும் அந்த கண்ணுக்கு கண்ணு பழகிறதுன்றது. எப்பேற்பட்ட சொல்லுவாங்க, அவள் கண்ணில் போய் விழுந்துட்டியா, கொல்லி கண்ணாச்சே அப்படின்வாங்க. அவள் வாயில் போய் விழுந்துட்டியா, அவள் நாக்கில் மச்சம் இருக்கே அப்படின்வாங்க. எதுனா சில பேருடைய கண் வந்து கொல்லி கண்ணு திருஷ்டி கண்ணாக இருக்கும். சில பேரோட கண் வார்த்தைகள் வந்து அப்படியே திருஷ்டி வார்த்தையாக இருக்கும். ஆனால் பேசும்போது பார்த்திங்கன்னா இனிக்க இனிக்க பேசுவாங்க, ரொம்ப ஸ்பஷ்டமாக, தெய்வ அம்சத்தோட, தெய்வத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாத மாதிரியும். நான் கெட்டு போன்னு கூட சொல்ல மாட்டாங்க, சரி இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும், ஆனால் மனசுக்குள்ளே கெட்டு போனோன்னு இருக்காங்க, ஆனால் நல்லது பேசுகிறாங்களாம் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க உடம்பு முழுக்கும் வினை. என்ன வினை? இந்த தீவினை. உடலில் மனசில் தீவினை இருந்து வார்த்தைகளை நல்ல விதமாக பேசுவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் கூட அந்த அதீத எதிர்மறை ஆற்றல் இருக்கும். இப்பேற்பட்ட விஷயங்களால் நம்ம பாதிக்கப்படும் பொழுது இந்த புத்து கோயிலுக்கு போனோம், அந்த புத்து மண்ணை எடுத்துட்டு நெத்திக்கு திருநீராக இட்டு கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து சகல விதமான தோஷங்கள் விலகும், சகல விதமான திருஷ்டிகள் விலகும். அதே போல் பலவிதமான செய்வினைகள், பேய் பிசாசு தொல்லைகள் எல்லாம் விலகும். தொடர்ச்சியாக நீங்கள் புத்து கோயிலுக்கு போய் அந்த புத்தில் இருக்க நாகாத்தம்மனை வழிபட்டு அந்த அந்த அமைப்புள்ள அந்த அம்மனை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து பூஜித்து வந்தாலே போதும், நிறைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி கால சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், அதே மாதிரி வந்து நாகதோஷங்கள். சில பேர் பார்த்திங்கன்னா வந்து தன்னை காட்டிலும் முந்தைய பெண்களோட உறவு வச்சுருப்பாங்க ஆண்கள். அதே போல் வயசு வித்தியாசம் இல்லாமல் வயசான தாத்தா சின்ன பெண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி தோஷங்கள். அது மாதிரி நான் ஒரு ரொம்ப டீசெண்டாக சொல்கிறேன், சில பாவ காரியங்கள்லாம் நடக்கும்ல, ஈவு டீசிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில தோஷங்கள் தட்டும். அதே மாதிரி மாற்றான் மனைவி, அடுத்த கணவனுக்கு தெரியாமல் மாற்றான் மனைவியோட ஒரு எப்போ ஒருத்தருடைய கழுத்தில் தாலி இருக்கோ அப்போ அவங்கள தொட்டாலே போதும், அது நாகதோஷம் வந்துடும் நமக்கு. மாற்றான் மனைவி மாற்றான் தொட்டது மல்லிகை தொடக்கூடாதுன்ற ரீசன் அதுதான். அப்போ அடுத்தவன் கட்டிய தாலியில் நம்ம அந்த பெண்ணை விரும்பும் போதும் அப்போவும் நாகதோஷம் வரும். தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரி தவறுகள் நடந்து விட்டாலோ, சில கணவன் கைவிடப்பட்டவங்க, கணவன் இல்லாமல் விதவையாக வாழறவங்க, அதே போல் வந்து விவாகரத்தான பெண்கள், இவங்களெல்லாம் அரசல் புரசலாக வந்து சில பாவங்களை செஞ்சுருவாங்க உணர்வுகள் ரீதியாக அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க. அப்போ வந்து ஏதாவது கல்யாணம்னு போகும்போது தான் என்னாகும், அந்த பையனுக்கு நாகதோஷம் தடை தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாவகர்மங்கள் இதெல்லாம் தான் நாகதோஷமாக மாறுறது. அதாவது ப்ரீவியஸ் கர்மாலேருந்து வர நாகதோஷங்கள் ஒன்று, இந்த பர்த்லேயும் சில கர்மாக்கள் வரும், அதனால தான் கலியுகத்தில் வரும். இதெல்லாம் நான் நிறைய முறை வந்து நான் ஆருடம் பார்க்கும்போது தான் இந்த விஷயத்தை நடந்து கேட்டு அவங்க என் முன்னாடி எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் நான் வாக்கு சொல்லும்போது இல்லை சாதம் இருந்தாலும் என் முன்னாடி பொய்யே பேச முடியாது, அவங்களே அறியாமல் உண்மை வந்துடும்.
அதே மாதிரி என்கிட்ட வந்த செய்திகள் எல்லாமே பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுகின்றன. எந்த குறைகளுமே என் அலுவலகத்தை சேர்ந்த யாருமே, என் கணவரோடைய சேர்ந்தவங்க யாராக வந்தால் கூட அவங்களுக்கு கூட அவங்கள பற்றி விஷயங்கள் கூட என் கணவர் கூட தெரியாது. அந்த அளவுக்கு நூன் கித்தன் கின்ஸ், அவங்களோட கித்தன் கின்ஸ் வந்தால் கூட சில விஷயங்கள் நான் வந்து வெளியில் சொல்ல மாட்டேன். ப்ரிடிக்ஷன் கூட வெளில சொல்ல விட மாட்டேன் அவங்க பிறர் இருந்தால். இத்தனை உண்மை விஷயங்கள் நான் கண்ணால் கண்டதுண்டு. அதனால தான் நாகதோஷம் யாருக்கு வரும்ன்றது பதிவை நான் போட்டிருப்பேன் திரிசூலம் டிவியில், நான் நீங்கள் பாருங்கள். அதனால் இப்பேற்பட்ட நாகதோஷம், பெண் சாபம், தகாத பெண்களுடன் உறவு வைத்தல், பெண்ணுடைய இழிவுபடுத்தி வாழறது, பெண்கிட்டேருந்து சாபனம் வாங்கிக்கிறது, அடுத்த பெண்கள்கிட்டேருந்து வயித்தெரிச்சல் கொட்டுறது, கண் திருஷ்டி, பொறாமை, பில்லி, சூன்யம், மந்திரம், மாந்திரிகம், தந்திரம் எல்லாமே இந்த புத்துக்கோயிலை சுற்றும் பொழுது சுயம்புவாக வந்து புத்துக்கோயிலாக அந்த தெய்வமாக உருவாயிற்ற உலாவி வருகின்ற அந்த புத்துக்கோயிலை சுற்றி வரும்பொழுது நீங்கள் தொட்டு கும்பிட்டீங்கனாலே போதுமே, உங்களுக்கு நிறைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கான உண்டு, வழிபாடில் உண்டு.